அன்பு உள்ளங்களுக்கு அன்பான வணக்கங்கள். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் ராசியின் அதிபதியான சனியின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சிபலத்தை இழந்து ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இதனால் இது நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை ஆழமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் சற்று சுருக்கமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். பஞ்சமாதிபதியுமாகவும் ஜீவனாதிபதியாகவும் இருக்கின்ற சுக்கிரன் மிகவும் பலமாக ராசிக்கு ஆறாம் இடத்தில் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதனுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார். இதன் காரணமாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு வகைகளாக அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் சத்ருஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டு அவருடைய சப்தம பார்வையால் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தை வலுவாக பார்வையிடுகிறார். எனவே விரய செலவுகளெல்லாம் சுபவிரயங்களாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக உருவாகிறது. சுக்கிரனை பொறுத்தமட்டில் ஒன்பது கிரகங்களிலேயே சுகாதிபதி என்று போற்றப்படுகிறார். நவக்கிரகங்களிலேயே சுக்கிரனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் வசதி வாய்ப்புகள், செல்வ செழிப்புகள், ஆடம்பர வாழ்க்கை போன்ற அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகும். அவற்றிற்கெல்லாம் நாயகனாக செயல்படுகிறார் சுக்கிரன். அப்படிப்பட்ட சுக்கிரன் சுபகிரகமாக போற்றப்படுகிறார். அதே நேரத்தில் பாவகிரகங்களின் சேர்க்கையால் அசுப பலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக கருதப்படுகிறார். எனவேதான் அசுப கிரகமாக சுக்கிரன் கருதப்படுகிறார். இருந்தாலும் இயற்கையிலேயே சுபபலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான கிரகமாக சுக்கிரன் இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சுபகிரகங்களின் சேர்க்கையால் சுபத்துவதன்மையால் நிறைந்த பலன்களை கண்டிப்பாக வாரி வழங்குவார். தற்போது அவருடைய சொந்த மனையான ரிஷபம் ராசியில் வலுவாக ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு ஆட்சிபலத்தை இழக்கிறார். ஆட்சிபலத்தை இழந்து அவருடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான மிதுனம் ராசிக்குள் நுழைகிறார். அங்கு புதன் மிகவும் பலமாக ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். புதனுடன் சுக்கிரன் இணைந்து சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கப் போகிறார். பெரும்பாலும் சுபத்துவ பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலிமையான அமைப்பிற்கு துவக்கத்தில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் சூரியன் என பல கிரகநிலைகளின் சேர்க்கை இருந்தாலும் கூட அவருடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சிராசியான மிதுனம் ராசிக்கு மாறக்கூடிய இந்த காலகட்டத்தில் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் பல அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகியுள்ளது. சுக்கிரன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகும் போது அவருடைய சஞ்சார அமைப்பில் உருவாகக்கூடிய மாற்றத்தின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான மாற்றங்களையும் தாக்கங்களையும் ஏற்படுத்துவார்.
அப்படிப்பட்ட இந்த மாற்றங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்தவையாக அதே நேரத்தில் துரதிர்ஷ்டவசமாக நன்மைகள் கிடைக்காத ஒரு சூழ்நிலைகளும் உருவாகும். என்பது மட்டுமில்லாமல் ஒன்பது கிரகங்களிலேயே மிகவும் வலிமை வாய்ந்த கிரகமாக சுக்கிரன் கருதப்படுகிறார். ஏனெனில் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் செல்வ செழிப்பு, திடீரென புதிய வாய்ப்புகள் கிடைத்தல் போன்ற அனைத்திற்கும் அடிப்படையானவராக கருதக்கூடியவர் கண்டிப்பாக சுக்கிரன் மட்டும்தான். அப்படிப்பட்ட சுக்கிரன் ஆட்சி பலமிழப்பது ஒருவகையில் சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட அவருடைய சஞ்சார அமைப்பு மற்றும் அவரின் கிரகங்களின் சேர்க்கை காரணமாக பல்வேறு வகைகளான அதிரடியான மாற்றங்களை கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு. ஏனெனில் குருவை விட்டு சுக்கிரன் விலகுகிறார். என்பது மட்டுமில்லாமல் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகநிலைகள் பெரும்பாலும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இதன் மூலமாக எதிர்பாராத பல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. சுக்கிரனை பொறுத்தமட்டில் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது சுபத்துவ பாதையில் அசுர வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய அருமையான மிகச்சிறந்த கிரகமாக கருதப்படுகிறார். பாவகிரகங்களின் சேர்க்கை இருந்தால் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களிலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் மாற்றங்களும் கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். அஷ்டமஸ்தானத்திற்குள் சுக்கிரன் பயணிக்கும்போது சற்று கவனமும் விழிப்புணர்வும் கண்டிப்பாக தேவை. அதேபோன்று மூன்று ஆறு ஆகிய இடங்களிலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. மற்ற இடங்களில் பெரும்பாலும் நல்ல மாற்றங்களை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். நவக்கிரகங்களிலேயே அதிகமான இடங்களில் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த கிரகமென்று கருதக்கூடிய கிரகம் கண்டிப்பாக சுக்கிரன் மட்டும்தான். இப்படிப்பட்ட சுக்கிரனுடைய இந்த ஆட்சி பலமிழப்பு ஒருவகையில் சாதகமற்ற சூழ்நிலைகளை உருவாக்கினாலும் கூட அவருடைய சஞ்சார அமைப்பு மற்றும் அவருடைய சிறப்பு பார்வையான சப்தம பார்வையின் காரணமாக பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. ஏனெனில் புதனின் ஆட்சி வீடான மிதுனம் ராசியில் சுக்கிரன் அமர்ந்து கொண்டு குருவின் ஆட்சி வீடான தனுசுராசியை தன்னுடைய சப்தம பார்வையால் பார்வையிடுகிறார். எனவே இந்த நேரத்தில் பல அதிரடியான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் சுக்கிரதிசையோ அல்லது சுக்கிரபுத்தியோ நடைபெறும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. அதே நேரத்தில் சாதகமற்ற புத்தியோ தசைகளோ நடைபெறும்போது சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஏனெனில் சுக்கிரன் ஆட்சி பலத்தை இழந்திருக்கிறார். எனவே எதிர்பாராத தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு என்பதை துல்லியமாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். சுக்கிரனின் பார்வையில் புதன் சனி ராகுகேது போன்ற கிரகநிலைகள் நட்புகிரகமாக கருதப்படுகிறது. ஆனால் புதனின் பார்வையில் சுக்கிரன் சமகிரகமாக கருதப்படுகிறார். புதனின் பார்வையை தவிர ராகுகேது சனி போன்ற கிரகங்களின் பார்வையில் சுக்கிரன் நட்புகிரகமாக இருக்கிறார். அதே நேரத்தில் சுக்கிரனின் பார்வையில் சமகிரகமாக செவ்வாய் குரு போன்ற கிரகங்கள் இருக்கிறார்கள். என்றாலும் குரு தன்னுடைய பார்வையால் சுக்கிரனை பகைகிரகமாக கருதுகிறார். தற்போது குரு சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசியில் பகைகிரகத்தின் ஆட்சி வீட்டில்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். தற்போது ஆட்சிபலம் சுக்கிரன் இழப்பதும் கூடுதல் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய காலகட்டமாக அமைகிறது.
அதே நேரத்தில் சுக்கிரனின் பகை கிரகமாக பார்க்கப்படுவது சந்திரன் சூரியன். சந்திரன் தன்னுடைய பார்வையில் சுக்கிரனை சமகிரகமாக கருதுவது சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. சுக்கிரனுக்கு ஆட்சி வீடாக ரிஷபம் ராசியும் துலாம் ராசியும் அமைகின்றது. உச்ச வீடாக மீனம் ராசி கருதப்படுகிறது. நீச்ச வீடாக கன்னிராசி கருதப்படுகிறது. தற்போது ஆட்சி பலம் இழக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகிறது. அதே நேரத்தில் சுக்கிரன் ஆட்சி பலத்திலிருந்தாலும் ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட பல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான சூழ்நிலைகள் மட்டுமில்லாமல் பல கிரகநிலைகள் பல பொன்னான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கின்றன. அதை தவறவிடும்போது உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் சிரமங்களும் பொருளாதார ரீதியான பிரச்சனைகளையும் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். இவ்வாறான சிரமங்களை தவிர்க்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக முழுமையான மனதுடன் உங்களுடைய பணிகளை சிறப்பான முறையில் மேற்கொள்ளுங்கள். அப்போது அவற்றில் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் தாமாகவே விலகி உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியோகங்கள் கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. சுக்கிரன் ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட நல்ல பலன்களை கண்டிப்பாக உருவாக்கி கொடுப்பார். இந்த மாதிரியாக சுக்கிரனின் அமைப்பு இருக்கின்றபோது மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ராசியின் அதிபதியான சனியின் நட்புகிரகமாக சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிரன் ராசிக்கு ஆறாம் இடத்தில் வந்துள்ளார். இது அவ்வளவு சிறப்பான நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை. இருந்தாலும் கூட மிகப்பெரிய அளவிலான சிரமங்களை சிக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்காது என்பதை சுக்கிரன் உறுதி செய்கிறார். இந்த நேரத்தில் குருபகவானை விட்டு விலகி ராசிக்கு ஆறாம் இடத்திற்குள் நுழையக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக சற்று கவனத்துடன் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஏனெனில் எதிர்மறையான தந்திரமான பல சூழ்ச்சிகளில் சிக்கிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். என்றாலும் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தில் குரு பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்தாலும் சூரியன் ஆறாம் இடத்திற்குள் நுழைவது நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். எனவே குடும்பம் சார்ந்த விஷயங்களில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி சூரிய பெயர்ச்சியின் காரணமாக பல்வேறு வகைகளான சிரமங்கள் விலகுவதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. வருமானங்கள் உயரக்கூடிய விதத்தில் பல நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிறைந்து எளிதாக கிடைக்கும். உடல் நல ஆரோக்கிய தொந்தரவுகள் விலகும். உடல் நலத்தில் நல்லபல முன்னேற்றங்களும் சுறுசுறுப்பும் உற்சாகமும் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் தேவையற்ற வாக்குவாதங்கள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கவலைகளை மறக்கக்கூடிய வகையில் பல்வேறு விதங்களான புதிய சுபநிகழ்வுகளை சிறப்பாக கையாளுவதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. பண விரயங்களை சுபவிரயங்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. முழு சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குரு ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் இருப்பதால் கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தடைகள் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் யோகங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும்.
ராசியின் அதிபதியான சனி இரண்டில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சனி தன்னுடைய சஞ்சார காலகட்ட தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டார். ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இனி நல்லபல செய்திகளை இனிமையாக தரக்கூடிய வகையில் சனியினுடைய சஞ்சார அமைப்பு அமைந்துள்ளது. சுக்கிரன் ஆறாம் இடத்திற்குள் மாறி இருப்பதால் மறைமுகமாக சில தொல்லைகளை உத்தியோகம் ரீதியாக சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. என்றாலும் நேரடியாக சந்தித்து வந்த பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வேலைவாய்ப்புகள் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள், நிதி நிறுவனங்கள் என அனைத்து விதமான ஒத்துழைப்பும் வியாபாரத்துறை தொழில்துறையில் சற்று சாதகமாக அமைவதற்கான சூழ்நிலை உண்டு. விஸ்தரிப்பு திட்டங்கள், புதிய முதலீடுகளை இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக நீங்கள் மேற்கொள்ளலாம். அவற்றில் நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் புதிய ஒப்பந்தங்கள், புதிய ஆர்டர்கள் மனதிற்கு மகிழ்ச்சிகளை தரக்கூடிய வகையில் மேலும் லாபத்தை அதிகரிக்கக்கூடிய விதத்திலும் சற்று கூடுதலாகவே நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலை உண்டு. தொழில்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சனி மற்றும் அவரது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சற்று ஓரளவுக்கு சாதகமாக பயணிப்பதால் தொழில்துறையில் நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. என்றாலும் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் லாபங்களை அதிகப்படுத்திக் கொள்வதற்கான நல்லபல வழிகள் உண்டு. சுக்கிரன் விரயஸ்தானத்தை பார்ப்பதால் சற்று அலைச்சல் கூடுதலாக இருக்கலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு சற்று சிரமங்கள் இருக்கலாம். எனவே எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோமென்று எந்தவிதமான முடிவையும் எடுப்பதை தவிர்த்தல் நல்லது. வருமானங்கள் உங்களை தேடிவரக்கூடிய வகையில் நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் வலுவாக கிடைக்கும். புதிய தயாரிப்புகளில் திட்டமிட்டு பலமாக மேற்கொள்ளலாம். நல்ல வளர்ச்சிகள் நிறைந்து கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவில் முன்னேற்றங்களை சந்திக்க முடியும். மேல்மட்ட தலைவர்களின் ஆதரவு கிடைக்கும். கோர்ட்டு கேசு வம்பு வழக்கு போன்றவற்றிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த தருணத்தில் கடுமையான நெருக்கடிகள் விலகி நல்ல முன்னேற்றங்களை வலுவாக பெறுவதற்கான சூழ்நிலை கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கின்ற செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று வலுவாக இருக்கின்றார். எனவே விவசாயம் சார்ந்த பணிகளில் மற்றும் கால்நடை வளர்ப்பில் சிறப்பான முன்னேற்றங்கள் உண்டு. பரிகாரம்: வியாழக்கிழமை விரதமிருந்து வராகி அம்மனை வழிபடுங்கள்.